நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லப்பட்ட அந்த காலங்கள் ஆமே ஸ்தோத்திரம் ரொம்ப தூரம் அல்ல, ரொம்ப தூரம் அல்ல. சீக்கிரமாய் கர்த்தர் என்ன பண்ணுவார்? நீதி செய்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. ஒரு கொஞ்ச காலம் தேவன் விடுவார். கொஞ்ச காலம் என்ன பண்ணுவார்? எந்த காரியமா இருந்தாலும் கொஞ்ச காலம் அவங்களுக்கு அனுமதிக்கப்படும். அந்த கொஞ்ச காலத்துல என்ன ஆடணுமோ என்ன பண்ணிக்கலாம்? அடங்கியிருந்தா ஆசீர்வதிப்பார், ஆடினா அடக்கிடுவார். அல்லேலூயா. ஆட்சி அதிகாரத்தை நிமித்தமாய் தங்கள் இஷ்டப்படி காரியத்தை நடப்பிப்பார்களானால் தேவன் சோத்திரம் வேதத்துல எத்தனையோ ஆட்சியாளர்களை அதிகாரிகளை என்ன பண்ணியிருக்கிறார்? அடக்கி இருக்கிறார். அவங்க ஆடிட்டாங்க, அதனால அடக்கிட்டார். ஆனா அடங்கி இருந்தவங்களை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஆடிடக்கூடாது. அடங்கி இருந்தா தெய்வம் உயர்த்துவார். ஸ்தோத்திரம். ஆடிட்டா ஒரு நாள் வரும், கர்த்தர் அடக்கியே காண்பிப்பார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனத்தை வழிவிலக பண்ணின ஆகாப், அவங்களுடைய மனைவி யேசபேல் விக்கிரகத்தினாலே தேசத்தை நிரப்பினார்கள். விக்கிரக தோப்புகளை உண்டாக்கினார்கள். தீர்க்கதரிசிகளை கொலை செய்தார்கள். கர்த்தருடைய ஜனத்தை வழிவிலக பண்ணினார்கள். இப்படிப்பட்டதான தீமையான காரியத்தை தங்களுடைய ஆட்சி அதிகாரத்திலே அவங்க என்ன பண்ணாங்க? செய்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. எலியா சொல்லுகிறார், தேவனுக்கு முன்பதாக நான் ஒருவன் மாத்திரம்தான் இருக்கிறேன், நான் ஒருவன் மாத்திரம்தான் இருக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்றார், பாகால்களுக்கு முன்பதாய் முழங்கால் மண்டியிடாத ஏழாயிரம் பேரை எனக்காக வைத்திருக்கிறேன். அப்ப ஒரு கூட்டத்தை அழிச்சாலும் ஒரு கூட்டத்தை தேவன் என்ன பண்ணிருக்கிறார்? தமக்கென்று வைத்திருக்கிறார். ஒபதியாங்கிற சோத்திரம் அந்த படைத்தலைவன், படைத்தலைவன் இல்ல, ஒபதியாங்கிறவன் சோத்திரம் அங்க சிப்பாய்களில் ஒருவனா இருக்கிறான். அவன் சோத்திரம் ஒரு நூறு தீர்க்கதரிசிகளை கெபியில வைத்து பாதுகாக்கிறான். ஒரு கெபியில ஐம்பது பேர், நூறு கெபியில ஐம்பது பேர் வச்சு அவங்களுக்கு மூணு வேளை ஆகாரத்தை கொடுக்குறான். இது தெரிய வருமானால் சோத்திரம் யேசபேல் என்ன பண்ணிடுவா? அந்த நூறு தீர்க்கதரிசிகளையும் கொலை செய்திருவா. எலியா ஒருவன் இருக்கிறான், ஒபதியாவால் பாதுகாக்கப்படுகிற நூறு தீர்க்கதரிசிகள் இருக்கிறான். அதுக்கப்புறம் தேவன் சொல்கிறார், ஏழாயிரம் பேரை எனக்காக என்ன பண்ணிருக்கிறேன்? வைத்திருக்கிறோம் அப்படின்னு. இதுதான் வேதத்துல தேவனுடைய பிள்ளைகள் வெளிப்படுகிற காரியங்கள். அநேகரை அவ என்ன பண்ணிட்டா? கொன்னுட்டா. ஸ்தோத்திரம். தீர்க்கதரிசிகளையும் கர்த்தருடைய ஊழியர்களையும் கொன்று ஸ்தோத்திரம் விக்கிரகங்களை பெருக பண்ணி ஜனங்களை வழிவிலக பண்ணினாள். ஸ்தோத்திரம். அவளுக்கு முன்னால எந்த நீதியும் கிடையாது. யாரும் போய் என்ன பண்ண முடியாது, நீதி பேச முடியாது. இந்த நாபோத் என்ன பண்ணுகிறான்? ஸ்தோத்திரம், ஆகாப் ராஜாவுக்கு பக்கத்துல அவனுடைய நிலம் இருக்கு. அந்த நிலத்தின் மீது ராஜா ஆசைப்பட்டு கேட்கிறான். அப்ப நாபோத்து சொல்றான், இது என் பிதாக்களுடைய சுதந்திரம், இது என்னுடைய, அதை நான் விற்று போடக்கூடாது, அதனால ராஜாவே உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான். ஏன்னா பிதாக்களுடைய சுதந்திரம் இல்லையா, அவங்க தாத்தா பாட்டி அப்படியே வச்சிருந்த அந்த சுதந்திரம், அதனால பிதாக்களுடைய சுதந்திரத்தை யாரும் விற்க கூடாது, அதனால நான் விற்க முடியாது அப்படின்னு தாழ்மையா சொல்றான். இதை கேட்டோன்னா அவனுக்கு ஒரு பெரிய துக்கம். யாருக்கு? ஆகாப் ராஜாவுக்கு. என்னடா நம்ம விரும்பின இந்த பக்கத்துல இருக்கு தோட்டம், அதை வாங்கலான்னு பார்த்தோம் முடியலையே அப்படின்னு சொல்லி. அங்கேருந்து ராணி வரா, யேசபேல் வரா.
என்ன ராஜா சோகமா இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க. ஒண்ணும் இல்லம்மா, அந்த பக்கத்துல இருக்கிற இடம் ஆஹ் நாபோத்தா இருக்கு, நாபோத்துடையதா இருக்கு. நான் போய் கேட்டேன், அதை அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான், அதான் துக்கமா இருக்கு, அது ஏதோ அவனுடைய சுதந்திரம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. சி, இவ்வளவுதான விஷயம், இதை போய்க்க நீ துக்கப்பட்டுட்டு இருக்கிற, அவன் என்ன கொடுக்கறது, நான் உனக்கு தர்றேன், நான் உனக்கு நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை அனுப்புறான். சோத்திரம். அவன் மேல பொய்யான, அவன் மேல என்ன பண்ணுங்க, ராஜாவை குறித்தும் தேவனை குறித்தும் தூஷணமான வார்த்தைகளை பேசினான்னு ரெண்டு பொய் சாட்சியை கொண்டு வந்து அவனை அடிச்சு என்ன பண்ணுங்க, கொன்றுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி சோத்திரம் பொய் சாட்சியை சொல்லி அவனை அடிச்சு கொன்னோனக்கு அப்புறம் அதை சோத்திரம் அந்த இடம் இப்ப உரிமையாளர் என்ன பண்ணியாச்சு, இறந்து போயாச்சா. இப்ப சொல்றா சோத்திரம், அதை உனக்கு வேண்டான்னு சொன்னவன் இப்ப உயிரோடையே இல்ல, அதனால நீ என்ன தோட்டம் வேணாலும் என்ன பண்ணிக்க போட்டுக்க. சோத்திரம் எவ்வளவு அநீதியாய் துணிகரமாய் சோத்திரம் ஆட்சி இருக்கு அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஆமை சோத்திரம் நீதிக்கு புறம்பாய் காரியத்தை செய்து அவனை கொலை செய்து அந்த சுதந்திரத்தை தங்களுடைய சுதந்திரமாய் மாற்றுகிறார்கள். அல்லேலூயா. செய்யலாம்ப்பா, ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு என்ன பண்ணலாம், அநியாயமாய் செய்யலாம். ஆனா தெய்வம்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா. உனக்கு கொஞ்ச காலம் கொடுக்கப்பட்டிருக்கு சோத்திரம், அந்த காலம் வரைக்கும் உனக்கு என்ன பண்ணுவார், பொறுமையாய் கர்த்தர் இருப்பார். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடு ஜனங்களை நிதானத்தோடு அவர் என்ன பண்ணுவார்? ஆமா, ராஜாவா இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகாரத்துல இருந்தாலும் சரி, நீ சாதாரண ஒரு மனிதனா இருந்தாலும் சரி, அவர் உனக்கு கொடுக்கப்பட்ட காலங்களிலே நீ துன்மார்க்கமாய் துணிகரமாய் ஜீவித்திருப்பாயானால் அவர் நியாயம் தீர்க்கிற நாள்ல நீ தப்ப முடியாது. அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து யெகூவின் காலம் வருகிறது. யெகூவை தேவன் அபிஷேகம் பண்ணுகிறார், ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுகிறார். அபிஷேகம் பண்ணி சொல்றாரு சோத்திரம், அதுக்கு முன்னால ஆகாப் இறந்து போயிட்டான். அதனால சோத்திரம் அவனுடைய ஸ்தானத்துல யோராம் ராஜாவா வருகிறான், அவனுடைய மகன், இந்த யேசபேலுடைய மகன். அவனும் என்ன பண்றான், பயங்கரமா சோத்திரம் ஆகாபோட என்ன பண்றான், யேசபேலோட தீமை செய்யறான். அதனால அவனை போட்டு தள்ளு. ரெண்டாவது யூதாவுடைய ராஜா, அவனையும் போட்டு தள்ளு. யேசபேலை விட்டு வைக்காத, அவளையும் போட்டு தள்ளு. சோத்திரம் இவங்களெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, உயிரோடையே விட்டு வைக்க கூடாது. அடுத்து சொல்றான், அந்த யேசபேலை சோத்திரம் அவ பயங்கரமான ஒரு சூனியக்காரி, அவளுடைய சரீரம் மண்ணில் என்ன பண்ணக்கூடாது, விதைக்கப்படக்கூடாது. எலியா தீர்க்கதரிசனமா சொல்லிட்டு போயிட்டார், யேசபேலுடைய சரீரத்தை நாய்கள் தின்னும் என்று சொல்லிட்டு போயிட்டார். அல்லேலூயா. அதனால சோத்திரம் இப்படிப்பட்ட காரியத்தை செய்யணும், சர்வசங்காரம் பண்ணணும். இப்ப தேவன் ஒரு நியாய தீர்ப்பை வச்சுட்டார் பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய ஆட்சியாளரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்தாலும், கொடுக்கப்பட்ட காலத்துல ஓ இஷ்ட போல ஆடுனதுனால உன்னை அடக்கிறதுக்காக ஒருவனை கர்த்தர் எழுப்பி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. யெகூ வந்தான். யெகூ வந்து சோத்திரம் யோராமை போட்டு தள்ளினான். சோத்திரம் அடுத்து யூதாவுடைய ராஜாவை அழிச்சான். யேசபேலை அழிக்கும்படி வருகிறான். சோத்திரம் அவ அங்கேருந்து மேல மேலேருந்து அந்த அரண்மனையிலேருந்து உப்பிரையிலேருந்து என்ன பண்றான், எட்டி பாக்குறா. அப்ப யெகூ இங்க இருந்து சொல்லுகிறான், என் பட்சத்தில் நிக்கிறவங்க யாருப்பா அங்கே அப்படின்னா ரெண்டு மூணு பிரதான பிரதானிகள் என்ன பண்ணாங்க, எட்டி பார்த்தாங்க. தள்ளுறா அவளை அப்படின்னா அவளுக்கு வந்த மரணத்தை பாருங்க. அந்த தேசத்தின் ராணி, ஆட்சி அதிகாரம் இருக்குன்னு சொல்லி நாபானை கொண்டு கொன்னா பத்தியலா, அவ இடம் எங்க இருக்கு, ஆஹ் அதுலதான் விழுகிறா. அந்த நிலத்துலதான் விழுந்து விழுகிறா. விழுந்து செதறா. சோத்திரம். ரத்தம் செதறி குதிரைகள் மேலதான் தெளிச்சு, அந்த இடத்தை தானே நீ அவனை கொன்னுதானே நீ அந்த இடத்த வாங்கின, அவன் ரத்தத்தை சிந்தி தானே அந்த இடத்த வாங்கின. அதே நிலத்துல சோத்திரம் ஆண்டவர் என்ன பண்ணார்? அவளை அடிச்சார். சோத்திரம். அவன் தலை மே- அந்த ராணி தலை மேல யெகூ கால் வைக்கிறான். சோத்திரம். தலை மேல காலை வச்சு பாருங்க, ஒரு நாட்டுடைய ராணிக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா எவ்வளவு? சோத்திரம். இன்னைக்கு ஒரு தேசத்தின் ராஜாக்கள் இல்ல ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க மரி மரிக்கும் போது அவங்களை எப்படி போய் அடக்கம் பண்றாங்க? ராஜ மரியாதையோடு ராணுவத்தோடு கூட என்ன பண்றாங்க? சோத்திரம். அப்படி எல்லாருக்கும் நடக்காது. பீஸ் பீஸா போயிரும். தேடி எடுத்தாலும் என்ன முடியாது, மிஞ்சாது, எலும்பத்தான் போய் அடக்கம் பண்ணணும். அப்படி சில தலைவருடைய வாழ்க்கையில சம்பவித்திருக்கு. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். தேவன் அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களுக்கு அதிகார வர்க்கங்களுக்கு அப்படி ஒரு தீர்ப்பை எழுதிடுறார். என்ன பண்ண, ஆட்சி அதிகாரத்துல இருக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க? ஒரு உச்சகட்டத்துக்கு போயிடுறாங்க, ஆடிடுறாங்க. அதனால தேவன் அடக்கி அடங்கு அடக்கி கொண்டு வருகிறார். ஆனா அடங்கி இருந்தா கர்த்தர் உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா. அடங்கி இருக்கிற அந்த தெய்வ பயத்தோடு நீதியாய் நடக்கிறது தான் அடங்கி இருக்கிறது. அப்படி இருப்பார்களானால் அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்துல யார் இருந்தாலும் கர்த்தர் உயர்த்தி வைப்பார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆனா ஆட்சி அதிகாரம் தன்னுடைய கையில இருக்குன்னு சொல்லி அவங்க ஆணவமாய் செயல்படுவார்களானால் ஒரு நாள் கர்த்தர் தீர்ப்பு எழுதுவார். அன்னைக்கு அவங்களுக்கு அது பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. தலை மேல காலை வச்சிருக்கிறான் யெகூ. சோத்திரம். இவங்களை அழிக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு மனுஷன் என்ன பண்ணியிருக்கிறார்? எழுப்பிட்டார்ல. சோத்திரம். யாரை எப்ப எப்படி வேணாலும் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? ஆமா, எழுப்புவார். சோத்திரம். இதெல்லாம் நம்ம படிக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதுல முக்கியமா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க படிக்கணும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதுக்கப்புறம் அரண்மனைக்குள்ள போயிடுவார் யெகூ. யெகூ போயிட்டு சோத்திரம் பசி, அதனால சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேலையாட்கள் சொல்றா, டேய் என்னவா இருந்தாலும் அவ ராணிடா, என்னதான் இருந்தாலும் ராணி, அவளை ஒழுங்கா போய் அடக்கம் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அனுப்புறார். வெளியே வந்து பார்த்தா ஒண்ணும் இல்லை. நாய்கள் என்ன பண்ணிருச்சு? பிச்சு மேஞ்சிருச்சு. அப்பதான் சொல்றான், எலியா சொன்னானே ஒரு தீர்க்க தரிசனம், யேசபேலுடைய மாம்சத்தை நாய்கள் தின்னும்னு எலியா சொன்ன தீர்க்க தரிசனம் என்ன பண்ணிருச்சு? நிறைவேறிச்சு. ஒரு ராணிக்கு வந்த நிலைமையை பார்த்தீங்களா? சோத்திரம். ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறோம்னு சொல்லி எவ்வளவு ஆணவமா செயல்பட்டா. ஆனா முடிவுல தேவன் நாய்களுக்கு இரையாக்கிட்டாரே மாம்சத்தை. எப்படிப்பட்ட பயங்கர செயலை தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா? அதனால சோத்திரம், இந்த பூமியில நமக்கு கொடுக்கப்பட்டது கொஞ்ச காலம். சோத்திரம். அதுல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? ஆடிடக்கூடாது. ஆமை சோத்திரம். அடங்கி இருக்கணும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆடுறது யாரா இருந்தாலும் தேவன் அடக்கியே காண்பிப்பார். அதற்கு யெகூங்கிற ஒரு மனுஷனை எழுப்பியே விடுவார். அல்லேலூயா. அதை தொடர்ந்து தேசத்தை சுத்திகரிக்க முடியாது எல்லா பாகால் விற்கிற தோப்புகளை எல்லாம் அடிச்சு நொறுக்கி ஒண்ணு இல்லாமல் ஆக்கி அதற்கு பணிபுரிந்த அதற்கு சேவை செய்த அத்தனை பேரையும் கொன்று குவித்து மிகப்பெரிய சுத்திகரிப்பை தேசத்திலே யெகூவை கொண்டு கர்த்தர் நிகழ்த்தி காண்பித்தார். அல்லேலூயா. அப்ப கொஞ்ச காலம் கொடுத்திருந்தார்ல, ம் ஆகாப்புக்கு கொஞ்ச காலம், யேசபேலுக்கு கொஞ்ச காலம், அதுபோல எல்லாருக்கும் கொஞ்ச காலம் கொடுத்திருக்கிறார். நமக்கும் கொஞ்சம் காலத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். நம்ம மற்றவர்களை துன்புறுத்துகிற இடத்துக்கு போயிடக்கூடாது. நமக்கு ஒரு பலன் இருக்குன்னு சொல்லி அவங்களை அடக்குகிற ஒடுக்குகிற இடத்துக்கு நேராக போயிடக்கூடாது. யாரா இருந்தாலும் சரி, தேவன் நீதியாய் நியாயம் தீர்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். அல்லேலூயா.
அவர் நீதியாய் நியாயம் தீர்க்கும் போது யார் தப்ப முடியும்? ஒருத்தர் என்ன முடியாது, தப்ப முடியாது. அதனால அந்தந்த காலகட்டம் வரும்போது நியாயம் தீர்ப்பார். ஆனா ஒட்டுமொத்தமா முழு பூமிக்கு என்ன பண்ணியிருக்கிறார்? ஒரு நியாய தீர்ப்பை வைத்திருக்கிறார். அது அவருடைய வருகை நாட்களில் நிறைவேறுகிறதா இருக்கும். அல்லேலூயா. அப்ப அந்தந்த காலத்துல ஒரு நியாய தீர்ப்பை வைத்திருந்தாலும் ஒட்டுமொத்தமாய் முழு பூமிக்கும் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கிறார்? நியாய தீர்ப்பை வைத்திருக்கிறார். அந்த நியாய தீர்ப்புல நீங்களும் நானும் தப்பணும்னா தெய்வ பயத்தோடு என்ன பண்ணணும்? ஜீவிக்கணும். அல்லேலூயா. பேசுகிறதா இருந்தாலும் தெய்வ பயத்தோடு பேசி பழகு, நடக்கிறதா இருந்தாலும் தெய்வ பயத்தோடு நடங்க. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் தெய்வ பயத்தோடு செய்யுங்க, அது நமக்கு ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. தெய்வ பயம் இல்லாமல் பேசிட்டா, தெய்வ பயம் இல்லாமல் நம்ம நடந்துட்டா, தெய்வ பயம் இல்லாமல் ஒரு காரியத்தை செய்துட்டா அதற்குரிய விளைவுகள் என்ன ஆகணும்? பின்னாட்கள் தேவனால் தீர்ப்பு எழுதப்படும். அதனால அந்த தீர்ப்புக்கு நீங்களும் நானும் தப்ப, ஒருவேளை தவறுதலாய் நம்ம வாழ்க்கையில தவறு செய்திருந்தால் கல்வாரியை நோக்கி பார்த்து என் தவறை என்ன பண்ணிருங்க, ஆண்டவரே மிஞ்சி பேசின வார்த்தைகளை மன்னிச்சிருங்க, மிஞ்சி செயல்பட்ட காரியங்களை என்ன பண்ணிருங்க. சோத்திரம். ஆகாப் என்ன பண்ணார் கடைசி நாட்கள்ல? அவன் மனஸ்தாபப்பட்டான். அவன் மனஸ்தாபப்பட்டு இரட்டெடுத்தி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்ததினாலே தேவன் அவனுக்காய் மனம் இறங்கினார். அவன் அவ்வளவு பெரிய தீமை செஞ்சான், உண்மைதான். யேசபேலை கொண்டு அவன் தேசத்துல பல தீமைகளை செய்தான். ஆனா ஆகாபை தேவன் அழிக்கல. காரணம் என்ன தெரியுமா? அவன் மனஸ்தாபப்பட்டான் தன் தவறுக்காக. என்ன பண்ணா? நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தப்பு செய்துட்டாலும் அந்த தப்புக்காக மனஸ்தாபப்பட்டுட்டோம்னா அவர் அவனுக்காக வருகிற தீங்குக்காக தேவன் என்ன பண்ணுவார்? மனஸ்தாபப்பட்டு அந்த தீங்கு அவன் வாழ்க்கையில வராதபடி தேவன் காப்பார். அல்லேலூயா. அதுக்கு தான் தேவன் கொஞ்சம் காலத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. அதனால எப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரத்துல இருந்தால் தெய்வ பயத்தோடு, ஒருவேளை தவறு, அதிகார துஷ்பிரயோகம், அப்படிப்பட்ட தீமைகள் கடந்து வந்திருந்தால், இல்ல நம்ம வாழ்க்கையில சோத்திர நம்ம வாழ்க்கையில தவறுகள் காரியங்கள் வந்திருந்தால் என்ன பண்ணிடணும்? ஆண்டவரே மன்னிச்சிருங்கப்பா. அப்படிப்பட்ட அதிகார மீறுதல் என்ன பண்ணிடக்கூடாது, போயிடக்கூடாது, துணிகரமாய் செயல்பற்றக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, மனிதரத்தம் இந்த பூமியில சிந்தப்படக்கூடாது. மனிதரத்தம் இந்த பூமியில தேவன் அதற்கு சோத்திரம் சரியான நியாய தீர்ப்பை கொண்டு வருவார். இப்படி பகுதிக்காய் ஜெபிக்கணும். கேள்விப்பட்ட மனித உயிர் ஆமை சோத்திரம் எந்த விதத்திலும் மனிதர்களால என்ன பண்ணக்கூடாது, கொல்லப்படக்கூடாது. மனிதரத்தை இந்த பூமியில சிந்தப்படக்கூடாது. அது தேவன் அருவருக்கிறார். ஆமை சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் ஆமை சோத்திரம் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளே போகாதபடி சோத்திரம், அதுபோல நம்முடைய பகுதியில் சுத்து வட்டாரத்தில் இப்படிப்பட்ட தீமைகள் சம்பவியாதபடி தேவன் தான் பாதுகாத்து வழி நடத்தணும். அல்லேலூயா. சரி, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால நீதிபதி ஒருவர் இருக்கிறார். இங்க இருக்கிற நீதிபதி ஏன்னா எப்படி வேணாலும் எழுதிட்டு போகலாம், காசை வாங்கிக்கிட்டு. ஆமை சோத்திரம். பதவி உயர்வுக்காய் ஆசைப்பட்டு ஆமை சோத்திரம் ஆளுங்கட்சிக்கு அனுகூலமாய் போறதுக்காய் எதையாவது ஒண்ணு செஞ்சுட்டு தீர்ப்பை எழுதலாம். ஆனா அவங்களுக்கு ஒருத்தர் தீர்ப்பு எழுதுவாருங்கிற ஒரு தெய்வ பயம் இருக்கணும். அல்லேலூயா. இந்த பூமியில நீதிபதியா இருந்து எத்தனை வழக்குக்கு தீர்ப்பு எழுதினாலும் தேவன் உனக்கு ஒரு தீர்ப்பை எழுதுவாருங்கிறது மனதுல இருக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. அந்த தீர்ப்பு நமக்கு நன்மையா இருக்கணும்னா இந்த பூமியில தெய்வ பயத்தோடு தீர்ப்பு எழுதணும். தெய்வ பயம் இல்லாமல் தீர்ப்பு எழுதுவோமானால் கர்த்தர் ஒரு நாள் தீர்ப்பு எழுதுவார். அது அன்னைக்கு பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா.
ஆனா சோத்திரம், இந்த ஆகாப் மன வருந்துனா, ஆண்டவரே நான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி தன்னை தாழ்த்தினதுனாலே வேதம் சொல்லுகிறது அவனுக்கு கிருபையாய் இறங்கினான். அல்லேலூயா. அதனால நம்ம வாழ்க்கையில ஒருவேளை தடுவ தவறுகள் தடுமாற்றங்கள் வந்துட்டால் அந்த காலங்களை கொடுத்ததுடைய நோக்கம் தவறை உணர்ந்து திருத்திக் கொள்வதற்காக. தவறை உணர்ந்து திருத்திக் கொள்வோமானால் கிருபையை நம்ம வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு அவை சோத்திரம் அந்த நியாய தீர்ப்புக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? தப்புவிக்கப்படுவோம். தேவன் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அதனால அவர் பூமியை நியாயம் தீர்க்க வருகிறார். பூலோகத்தை நீதியோடு ஜனங்களை நிதானத்தோடும் நியாயம் தீர்ப்பார். அந்த நியாய தீர்ப்புக்கு நீங்கள் நானும் தப்ப தெய்வ பயத்தோடு ஜீவிப்போம். கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். கண்கள் மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்.